வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்பத்தில் சுபிட்சம் எப்போவுமே நிரந்தரமாக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், அது நிரந்தரமாக இருக்கணும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் எப்போதும் நமக்கு நிலையாக இருக்கணும். பணம் பொருள் செல்வங்களுக்கு விரயம் வரக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணலாம்? எளிமையான சில பரிகாரங்களை அதை பற்றி பார்க்க போகிறோம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
முதல்ல ஒரு வீட்டில் நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா, அதில் பெரிய விளக்கு அகண்ட தீபம்னு பேர், நந்தா விளக்குன்னு சொல்லுவாங்க அதை. அகண்ட தீபம்னா பெரிய தீபம். பெரிய தீபத்துக்கு தேவையான விஷயங்களெல்லாம் தயார் பண்ணிக்கணும். எப்படின்னா, நமக்கு வந்து ஒரு அரை லிட்டர் எண்ணெய் பிடிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு அகண்ட பாத்திரம். எப்ப உதாரணம் நான் சொல்கிறேனே, இந்த உருளின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நிறைய பெரிய பெரிய கடைங்க, ஹோட்டல்கள், அந்த மாதிரி இடத்துலலாம் வாசலில் பாருங்கள், ஒரு பெரிய பாத்திரம் மாதிரி வச்சு பித்தளையில் அதில் தண்ணி ஊற்றிட்டு பூ போட்டிருப்பாங்க. அதுக்கு பேர் உருளின்னு சொல்லுவாங்க. அது ஒரு கேரளா ஸ்டைல் மாடல்ன்றதுனால அது உருளின்னு பேர் அதுக்கு. அந்த மாதிரி நமக்கு சின்னதெல்லாம் கூட விற்கிது, நம்ம சைஸ் வாரியாக விற்கிது அது. அதில் ஏதாவது அந் நான் உதாரணம் தான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி எது வேணாலும் பீங்கானில் இல்லை பித்தளையில் இல்லை கல்லில் எப்படினாலும் நீங்கள் வந்து அது மாதிரி தயார் பண்ணிக்க, வாங்கிக்கிங்க. அது எல்லாம் நமக்கு வந்து நமக்கு ஒரு ஒரு அரை லிட்டர் எண்ணெயை ஊற்றுனா அது அப்படியே பிடிக்கணும், இவ்வளோதான் விஷயம். ஆழம் கம்மி, அதாவது அகலம் பெருசாக இருக்கணும், ஆழம் கம்மியாக இருக்கணும். இப்போது தட்டு மாதிரின்னு வச்சிங்களேன், நம்ம த சாப்பிட்ற தட்டு பாருங்கள், நல்லா அகலம் இருக்கும், ஆழம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எதை வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். நான் உதாரணத்துக்கு தான் அந்த உருளியை சொன்னேன். நீங்கள் வேறு மாதிரி கூட உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, நம்ம வீட்டில் அது மாதிரி வேறு ஏதாவது பாத்திரங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட பயன்படுத்தலாம். இந்த இந்த பானை சட்டியில் மண் பானை எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட மடக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாணத்துக்கெல்லாம் பெரிய பானை வச்சாங்கன்னா அதுக்கு மேலே மூடி மாதிரி வைப்பாங்க. அதுவும் அகல் மாதிரியே இருக்கும், கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். நல்லா இப்படி ஒரு பசங்க சாப்பிட்ற தட்டு அளவுக்கு அகல் மாதிரியே இருக்கும், ஆனால் பெருசாக இருக்கும். அதுவும் வந்து நம்ம பயன்படுத்தலாம், பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு ஏதோ ஒன்று இந்த மாதிரி எடுத்துங்க. ஒரு அரை லிட்ரு எண்ணெய் பிடிக்கணும். ஆனால் இவ்வளோதான் விஷயம். எதுக்காக அதை சொல்கிறேன்னா, அப்போ தான் விளக்கு ரொம்ப நேரம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்க வேணாம், எண்ணெய் ஊற்ற வேணாம், விளக்கு மட்டும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு அதுதான் இந்த ஐடியா, வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு பேர் தான் நந்தா விளக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை அகண்ட தீபம்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் எந்நேரமும் விளக்கு எரிஞ்சுட்டு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு செட்டப் தயார் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு அந்த பொருள், அதாவது அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பாத்திரத்தில் இப்போ திரி வந்து பாருங்கள், நீங்கள் சைடில் வச்சிங்கன்னு வச்சுங்களேன், சைடில் எரியும். அந்த அகல் விளக்குக்கெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி திரியை நம்ம சைடில் வச்சோம்னா அது பாட்டு எரியும். ஆனால் எண்ணெய் ஒழுகும், கீழ் வழியாக ஒழுகிக்கிட்டே இருக்கும் எண்ணெய். இன்னொன்று திரி வந்து அப்பப்போ உள்ளே போயிடும். அதனால் என்ன பண்ணணும், இந்த மாதிரி திரி மூக்கு வாங்கிக்கிங்க. இதுக்கு பேர் திரிமூக்குன்னு பேர். இப்படி ஒரு மூணு கால் மாதிரி இருக்கும், மேலே கொஞ்சம் உயரமாக இருக்கும், இப்படி ஒரு ஓ ஹோல்ஸ் இருக்கும் நடுப்புற. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுக்கு பேர் திரிமூக்குன்னு சொல்லுவாங்க, காக்கா மூக்குன்னு சொல்லுவாங்க. இது நிறைய கடைகளில் கிடைக்குது. இது இப்போல்லாம் வந்துடுது. ஆனால் கொஞ்சம் நல்லா சாதாரண இது வாங்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக. இப்போ இதெல்லாம் பாருங்கள், ஒன்றுமே ஆகாது, உடையாது, எண்ணெய் வளையாது. இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். கொஞ்சம் விலை அதிகம், இது குவாலிட்டியாக இருக்கும். இல்லை சாதா வேணுன்னா சாதா, உங்கள் பண சௌகரியம்தான். இந்த மாதிரி வாங்கி இதில் நல்லா கொஞ்சம் நல்லா நீட்டமாக திரி, பஞ்சு திரியிலேயே உங்களுக்கு நல்லா நீளமான திரிலாம் விற்கிது. கொஞ்சம் பெரிய நாட்டு மருந்து கடைகளெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா இவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ தூரத்துக்கெல்லாம் அந்த திரி விற்கும். அதை வாங்கி இதில் முடுக்கி கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுங்க. இந்த மாதிரி ரெண்டு வச்சுக்கணும். ஆனால் எதுக்கு ரெண்டுன்றதையும் நான் சொல்கிறேன். எதுக்காக நமக்கு இந்த ரெண்டு தேவைன்னா, ஒன்றை ரெடி பண்ணி உள்ளே வச்சு விளக்கு ஏற்றிருங்க நீங்கள். இப்போ இது என்ன ஆகுன்னா, ஒரு நாள் கழித்து அந்த விளக்கு திரி எரியுதில்ல, அதில் வந்து ஒரு மாதிரி கறி பிடிக்கும், இந்த கங்கு பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுங்க, இதில் இன்னொன்று வச்சுருக்கிறீங்கள, இன்னொன்று திரி போட்டு உள்ளே வைக்கணும். எது இந்த இந்த அந்த பாத்திரத்துக்குள்ளேயே ஒரு ஓரமாக வச்சுருங்க. அதை எடுத்து அக்னி, அதை நெருப்பை இதில் மாற்றி விட்டுட்டு அதை பழசை அணைச்சிட்டு அதை தொடச்சி க்ளீன் பண்ணி திரும்பி அந்த திரியை தயார் பண்ணிக்கலாம். இது இது வந்து மாற்றி மாற்றி எரியறதுக்காக ஒரு ரெண்டு தேவை. இந்த மாதிரி தயார் பண்ணிங்க. இந்த எண்ணெய், இந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பாத்திரத்துக்குள்ளே எண்ணெய்லாம் போடலாம். இப்போ எண்ணெய் மட்டும் ஊற்றுறது இல்லை, பழங்காலத்து காசு இந்த ஓட்டக்காலம்னா அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதை நீங்கள் உள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் அந்த தாமரை மணி விதைன்னு சொல்லி நாட்டு மருந்தில் கிடைக்கும். அந்த விதையை அது வந்து மிதக்கும் போட்டால் அது ஒரு ரெண்டு மூணு போடலாம். வெள்ளி காயின் இருந்தால் போட்டுக்கலாம். சின்ன சங்கு உள்ளே வைக்கலாம், சோழி வைக்கலாம், கோமதி சக்கரம் இருந்தால் உள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் இது எல்லாமே வைக்கணும்னு சொல்ல வரல, இதில் ஏதாவது ஒன்று ஒன்று கூட வைக்கலாம். நீங்கள் அதிமதுரம்னு ஒரு ஒரு மூலிகையோடைய சக்கை இருக்கும், அது நாட்டு மருந்துகள்லேயே கிடைக்கும். அதிமதுரம்னு கேளுங்க, அதிமதுர சக்கைன்னு கேட்டால் கொடுப்பாங்க. அந்த அதிமதுரம் சக்கையை ஒரு ரெண்டு மூணு உள்ளே போடலாம். இந்த அகண்ட பாத்திரத்தில் இதெல்லாம் உள்ள, இது நான் திரும்பியும் சொல்லிட்டேன், இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதும். ரெண்டு மூணு இருந்தால் ரெண்டு மூணு போடுங்க. நான் சொன்ன எல்லாமே உள்ளே போடணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இதெல்லாம் போட்டுக்கலாம். ரெண்டு ஏலக்காய் போடலாம் உள்ளே. இதெல்லாம் இதெல்லாம் வந்து அந்த எண்ணெயில் வந்து ஊறிக்கிட்டு இருக்கணும், நமக்கு எண்ணெய் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிச்சிங்க. இதில் இந்த முதல்ல இந்த மெட்டீரியல்லாம் வாங்கி வச்சிங்க. வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்ல நாள் முகூர்த்த நாளாக பார்த்து ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் ஃபஸ்ட்டு நாள் ஆரம்பிச்சிருங்க. பிரம்ம முகூர்த்தன்றது காலையில் விடிய காலையில் உங்களுக்கு தெரியும், நாலு டு ஆறரைக்குள்ளே உங்களுக்கு வந்து பிரம்ம முகூர்த்தம். அந்த மாதிரி நேரத்தில் வச்சு இதை ஒரு வாட்டி விளக்கு ஏற்றிட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் எண்ணெய் மட்டும் டேப்பப் பண்ணினே போதும். எண்ணெய் அப்பப்போ எடுத்து ஊற்றிக்கிட்டே இருங்க, அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த திரி கங்கு வரும்போது அடுத்ததை செட் பண்ணி வச்சுருங்க. இது இருந்தால் இப்படி மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
இப்போது இந்த அகண்ட பாத்திரத்துக்குள்ளே இதை வைக்கிறோம் இல்லையா, அது வச்ச உடனே உள்ளே போயிடும். சில கொஞ்சம் ஆழம், ஒரு மூணு இன்ச்சு ஆழம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், இது உள்ளே போயிடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த பாத்திரத்துக்குள்ளே ஒரு கிண்ணத்தை ஏதாவது கவுத்து வச்சு இதை கொஞ்சம் இப்படி மேலே தூக்கி வச்சுக்கணும். நீங்கள் கிண்ணம் இருக்குல்ல, அதை கவுத்து வச்சுட்டு இதை தூக்கி ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு மண் அகல் நம்மக்கிட்ட பழசு இருக்குன்னா அந்த அகலை தூக்கி உள்ளே அந்த பாத்திரத்துக்குள்ளே கவுத்துட்டு அதுக்கு மேலே இதை வச்சிங்கன்னா இது கொஞ்சம் ஹைட்டு ஏறிவிடும். இவ்வளோதான் விஷயம். கொஞ்சம் ஹைட்டு, அதாவது மேலே அந்த வெளிச்சம் வந்து மேலே வரணும் இல்லையா, அதில் இருக்கிறது, அந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. எண்ணெய் மட்டும் அப்பப்போ டப்பா பண்ணிங்க. இந்த மாதிரி சாமிக்கிட்ட வச்சுக்கலாம். நீங்கள் வச்சுட்டு எப்போவுமே விளக்கேற்றிட்டே இருங்க. எந்த நேரமும் வீட்டில் விளக்கு ஒளி, அதாவது தீப ஒளின்னு சொல்லுவோம் நம்ம, இந்த விளக்கு ஒளி வீட்டில் எந்த நேரமும் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கும், வற்றாத செல்வம் இருக்கும், பணம் விரயமாகாது, சுபகாரியங்கள் நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கும். ஏன்னா இறை வழிபாடுகள்லேயே மிக முக்கியமான வழிபாடுகள் எல்லாமே அக்னியை பிரதானமாக வச்சு தான் இருக்கும். பெரிய யாகங்கள் செய்தாலும் அக்னி தான் இருக்கும் பாருங்கள். பெரிய பெரிய ஹோமங்கள்லாம் நமக்கு அக்னியை பிரதானமாக வச்சு தான் செய்வாங்க. சுவாமிக்கு ஆரத்தி பண்ணணும்னா கூட ஒரு அக்னியை தான் ஆரத்தி பண்ணணும். விளக்குனாலும் அக்னி. இந்த அக்னி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது விளக்காக நம்ம வீட்டில் தொடர்ந்து எரிஞ்சிக்கிட்டு இருந்ததுன்னா, பல கோயிலுங்களில் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அகண்ட தீபம், நந்தா விளக்கு, இது மாதிரிலாம் பேர் உண்டு. ஷீரடியில் கூட சாய்பாபா உடைய முக்கிய பெரிய கோயில் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே பாருங்கள், அந்த வளாகத்துடைய ஒரு பகுதியில் வந்து இந்த மாதிரி நந்தா விளக்கு ஒன்று இருக்கும். எந்நேரமும் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கிறது அங்கே இருக்கும். இது மாதிரி நிறைய கோயில்களில் இருக்குது நந்தா விளக்கு, நங்கா நந்தா தீபம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் மகாராஜாக்கள் இந்த மாதிரி அணையா விளக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு நெய் பசுமாடுகள்லாம் கொடுத்ததாகவும் இதெல்லாம் வரலாற்று கதைகள் நிறைய சொல்லுது. இந்த மாதிரி ஏன் அப்படின்னா, எந்த அளவுக்கு வீட்டில் அந்த தீபம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு சுபிட்சம் இருக்கும், ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்காது அப்படிங்கிறது இது. சில பேர் சொல்லுவாங்க, எங்கெங்க நம்ம வீட்டில் வந்து நான்வெஜ்லாம் நம்ம செய்வோம், அப்போ நம்ம எப்படி இந்த விளக்கு எரிஞ்சுன்னு இருக்கலாமான்னா, உங்கள் வீட்டுக்கும் நான்வெஜ்ஜுக்கும் இந்த விளக்குக்கும் சம்மந்தம் இல்லை, கணவன் மனைவி உறவுக்கும் இந்த விளக்குக்கும் சம்மந்தம் இல்லை. அது பாட்டு எரிஞ்சுன்னு இருக்க போது காலைல குளிச்சுட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்ற போகிறீங்க, இவ்வளோ தான். எந்த நேரமும் எரிஞ்சுன்னா எரிஞ்சுட்டு இருக்கலாம். அது அதுக்கும் நம்ம வீட்டில் நான்வெஜ் இது தீட்டு நேரம் அதெல்லாம் வந்து பார்க்க தேவையில்லை. இது சுவாமிக்காக நீங்கள் ஏற்றுறீங்க. இல்லைங்க கிச்சனில் கொஞ்சம் சாமியை வச்சுருக்குறோம், கிச்சனோட தான் இருக்குது நம்ம வீட்டில் சாமி அப்படின்னாலும் நீங்கள் உங்களுக்கு இடம் இருந்தால் வச்சுக்கலாம். நாங்கள் இதெல்லாம் வறுப்போம் வைப்போம் அப்படிலாம் சொன்னால் அது அது நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு வீட்டுக்குள்ளே சாமியை வைக்கிறோன்னா அந்த வீட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் சாமியை நம்ம வச்சுக்க முடியும். அதுதான் சூழல், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ கடவுளுக்கு தெரியும் வேறு இடம் இல்லை, இங்கே தான் நமக்கு இடம் கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் எல்லாம். அது கடவுளுடைய செயல்பாடு, அதெல்லாம் பார்த்துக்குவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த அக்னி மட்டும் எப்போவுமே எரியுதுங்கிறதுனால சேஃப்டி மட்டும் கொஞ்சம் வேணும். பக்கத்தில் ஸ்க்ரீன் இருக்கக்கூடாது. இது இந்த இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, வச்சுட்டு சாமியை மூடுறதுக்கு ஒரு ஸ்க்ரீன் வச்சுக்குவாங்க. அந்த ஸ்க்ரீனு அக்னியில் பட்டுதுன்னா நமக்கு சின்ன ஆபத்தை விளைவிச்சிரும். அதனால் அதில் கவனமாக இருக்கணும். அந்த மாதிரினா வைக்காதீங்க. சேஃப்டி இருந்தா மாதிரினா வைங்க. பக்கத்தில் பேப்பருங்க, ஏதாவது நம்ம சாமான்லாம் வச்சுருப்போம், இல்லை கற்பூரம் அந்த மாதிரி விஷயம் பக்கத்தில், இந்த அக்னி பக்கத்தில் எந்த ஒரு எரியக்கூடிய பொருளும் வைக்கக்கூடாது. நீங்கள் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி அது பாட்டு அது இன்னொன்று சென்ட்ராக எரியறதுனால அதுக்கு ஆபத்து வராது. இந்த எலி ஓரமாக அதை விட இந்த எலி இழுத்து போயிடும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நடுப்புற எரியுது இல்லையா, சுற்றி எண்ணெய் நடுப்புற எரியும் அது. அப்போ ஆபத்து இல்லை. இருந்தாலும் கவனமாக எடுத்துங்க. இல்லை ஒரு சின்ன கண்ணாடி பெட்டி மாதிரி செஞ்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம், அதெல்லாம் உங்கள் சௌகரியம். ஆனால் எந்நேரமும் வீட்டில் விளக்கு எரிஞ்சிருந்தால் நமக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப சுபிட்சமாக இருக்கும், சர்வ கடாட்சமாக இருக்கும், குடும்பத்தில் சுபிட்சம், மங்கள காரியங்கள், ஒற்றுமைகள். ஏன்னா தெய்வீகமான ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா, இது இது மாதிரி பண்ணுங்கள். இந்த எண்ணெயில் மட்டும் என்ன பண்ணுங்கள், நான் சொன்னேன் இல்லையா விளக்கேற்றுற எண்ணெய் கலந்துக்கிறீங்கன்ட்டு, அதில் ஒரு நாலு சொட்டு தேனை விடுங்க. எதில் நான் சொல்கிற இந்த விளக்குக்கு ஊற்றுற நல்லெண்ணெய்யோ பஞ்ச எண்ணெய்யோ எந்த எண்ணெய் ஊற்றினாலும் ஒரு அஞ்சாறு சொட்டு தேன் விட்டு கலந்து வச்சுக்கோங்க. அவ்வளோ விசேஷம். இதை பற்றி நான் நிறைய பெரிய வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்துங்க. உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிதனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்கியா ருத்ரபீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.